குரங்கம்மை பாதிப்பை தடுக்கும் வகையில் வெளிநாடுகளில் இருந்து தமிழகம் வருபவர்கள் விமான நிலையங்களிலேயே கண்காணிக்கப்படுவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மத்திய ஆப்பிரிக்காவில் மங்கி பாக்ஸ் எனப்படும் குரங்கு அம்மை வேகமாக பரவ தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டு காங்கோ ஜனநாயக குடியரசில் பரவ தொடங்கிய இந்நோய்க்கு இதுவரை 450க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துவிட்டனர். உலக அளவில் குரங்கு அம்மை நோய் பரவல் அதிகரித்து வருவதால் விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் எல்லையில் விழிப்புடன் இருக்குமாறு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து தமிழகத்தில் சென்னை, கோவை, திருச்சி மற்றும் மதுரை ஆகிய பன்னாட்டு விமான நிலையங்களில் குரங்கம்மை பரிசோதனை துவங்கியிருக்கிறது. இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள பரிசோதனை மையத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெளிநாட்டு பயணிகளுக்கு காய்ச்சல் மற்றும் கொப்புளம் கண்டறியப்பட்டால் அவர்களை விமான நிலையத்திலேயே தனிமைப்படுத்தப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்றார்.
குறிப்பாக சென்னை, மதுரை, திருச்சி, கோவை ஆகிய 4 பன்னாட்டு விமான நிலையங்களிலும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களை கண்காணிக்கும் பணி தொடங்கி இருக்கிறது. பொதுவாகவே பன்னாட்டு விமான நிலையங்களில் மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த விமானங்களிலிருந்து வருபவருடைய உடல் வெப்பத்தை பரிசோதிக்கும் அமைப்பு ஒன்று நிறுவப்பட்டிருக்கிறது. கொரோனா பேரிடர் காலத்திலிருந்து அது இன்றைக்கு விமான நிலையங்களில் பயன்பாட்டில் இருக்கிறது.
தமிழகத்தில் குரங்கம்மை நோய் பாதிப்பு இதுவரை இல்லை. எனினும் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி ஆகிய 4 இடங்களில் அரசு மருத்துவமனைகளில் சிறப்பு வார்டுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
அரசு பொது மருத்துவமனையில் 10 படுக்கைகளுடன் கூடிய ஒரு தனி வார்டு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல் கோயம்புத்தூரை பொறுத்தவரை கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 10 படுக்கைகளுடன் கூடிய ஒரு வார்டு இன்றைக்கு புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. திருச்சியை பொறுத்தவரை திருச்சி அரசு கலைக்கல்லூரி கியாபே விஸ்வநாதம் பெயரால் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 10 படுக்கைகளுடன் கூடிய வார்டு ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. மதுரையிலும் ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 10 படுக்கைகளுடன் கூடிய வார்டு ஒன்று பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.